புதிதாக ஆசிரியர்களாக நியமனம் பெற விரும்புவோர் மற்றும் ஏற்கனவே பணியிலிருந்து பதவி உயர்வு பெற விரும்பும் ஆசிரியர்கள் ஆசிரியர் தகுதித் தேர்வில் TET தேர்ச்சி பெறுவது கட்டாயம் என்று உச்ச நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்துள்ளது. கல்வி உரிமைச் சட்டம் 2009, Right of Children to Free and Compulsory Education Act 2009 இயற்றப்படுவதற்கு முன்பு நியமிக்கப்பட்டு 5 ஆண்டுகளுக்கு மேல் பணிக்காலம் மீதமுள்ள ஆசிரியர்களைப் பொறுத்தவரை ஆசிரியர் தகுதித் தேர்வில் TET தேர்ச்சி பெற நீதிமன்றம் 2 ஆண்டுகள் அவகாசம் வழங்கியது. கடந்த ஜூலை 29, 2011 அன்று தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சில் NCTE ஒரு நபரை ஆசிரியராக நியமிக்க தகுதியுடையவராக இருக்க TET தேர்வை கட்டாயமாக்கியது. இருப்பினும் அடிப்படை யதார்த்தங்களை கருத்தில் கொண்டு நீதிபதி தீபங்கர் தத்தா மற்றும் நீதிபதி மன்மோகன் ஆகியோர் அடங்கிய அமர்வு பணியில் உள்ள ஆசிரியர்கள் 5 ஆண்டுகளுக்கும் குறைவான சேவைக் காலத்தை கொண்டிருந்தால், மேலும் அவர்கள் பதவி உயர்வு ஏதும் கோராவிட்டால் TET தேர்வுக்கு தகுதி பெறத் தேவையில்லை என்றும் தீர்ப்பளித்தது. மேலும் புதிதாக ஆசிரியர் பணியில் சேர விண்ணப்பிப்பவர்கள் மற்றும் 5 ஆண்டுகளுக்கு மேலாக பணியில் இருப்பவர்கள், மேலும் புரோமோஷன் பெற விரும்புபவர்கள் அனைவரும் TET தேர்வில் தேர்ச்சி பெறுவது கட்டாயமாக்கப்படுகிறது. அதே நேரத்தில் சிறுபான்மை பள்ளிகளுக்கு RTE சட்டத்தின் பொருந்தக்கூடிய தன்மை குறித்த பிரச்சினையை பெரிய அமர்வு முடிவு செய்யும் வரை RTE சட்டத்தின் கீழ் TET தேவை சிறுபான்மை கல்வி நிறுவனங்களுக்கு பொருந்தாது என்று நீதிமன்றம் கூறியது. RTE சட்டம் சிறுபான்மை நிறுவனங்களுக்கு பொருந்துமா? அப்படியானால் சிறுபான்மை நிறுவனங்களில் உள்ள ஆசிரியர்கள் டெட்க்கு தகுதி பெறுவது கட்டாயமா? அது பிரிவு 30 ஐ மீறுமா என்பது உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பான மேல்முறையீடுகளின் தொகுப்பில் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியது. ஆனால் அதே நேரத்தில் அடிப்படை யதார்த்தங்களையும் நடைமுறை சவால்களையும் கருத்தில் கொண்டு பிரிவு 142 இன் கீழ் நாங்கள் வழிகாட்டுதல்களை வழங்கியுள்ளோம் என்று நீதிபதிகள் கூறினர். இந்த இக்கட்டான சூழ்நிலையை மனதில் கொண்டு பிரிவு 142 ஐ நாங்கள் செயல்படுத்துகிறோம். மேலும் 5 ஆண்டுகளுக்கும் குறைவான சேவை மீதமுள்ள ஆசிரியர்கள் ஓய்வு பெறும் வயதை அடையும் வரை TET தேர்வில் தகுதி பெறாமல் பணியில் தொடர வேண்டும் என்று உத்தரவிடுகிறோம். எனினும் அத்தகைய ஆசிரியர் 5 ஆண்டுகளுக்கும் குறைவான சேவை மீதமுள்ளவர்கள் பதவி உயர்வுக்கு ஆசைப்பட்டால் அவர் TET ஐ தகுதி பெறாமல் தகுதியுடையவராக கருதப்பட மாட்டார் என்பதை நாங்கள் தெளிவுபடுத்துகிறோம் என்று கூறினர்.
TET சட்டம் இயற்றப்படுவதற்கு முன்பு பணியமர்த்தப்பட்ட ஆசிரியர்கள் ஓய்வு பெற 5 ஆண்டுகளுக்கு மேல் உள்ள நிலையில் அவர்கள் பணியில் தொடர 2 ஆண்டுகளுக்குள் TET தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். அத்தகைய ஆசிரியர்கள் நாங்கள் அனுமதித்த நேரத்திற்குள் TET தேர்வில் தகுதி பெறத் தவறினால் அவர்கள் வேலையை விட்டு வெளியேற வேண்டும். அவர்களுக்கு கட்டாய ஓய்வு அளிக்கப்பட்டு இறுதிச் சலுகைகள் வழங்கப்படும். மேலும் அத்தகைய ஆசிரியர்கள் அவர்களின் தகுதிச் சேவை விதிகளின் அடிப்படையில் இறுதிச் சலுகைகள் வழங்கப்படும். ஒருவேளை அவர்களின் தகுதி சேவை சரியில்லை என்றாலோ அல்லது அதில் ஏதாவது குறைபாடு இருந்தால் சம்பந்தப்பட்ட துறை மூலமாக அவர்களின் பிரதிநிதித்துவத்தின் பெயரில் தகுந்த முடிவு எடுக்கப்படும் என்று கூறினர். மேலே கூறியதற்கு உட்பட்டு நியமனம் பெற விரும்புபவர்களும் பதவி உயர்வு மூலம் நியமனம் பெற விரும்புபவர்களும் TET தேர்வில் தகுதி பெற வேண்டும் என்பதை மீண்டும் வலியுறுத்துகிறோம். இல்லையெனில் அவர்களின் விண்ணப்பங்கள் கருத்தில் கொள்ள மாட்டாது என்று கூறினர். RTE சட்டத்தின் பிரிவு 2 என் இல் வரையறுக்கப்பட்டுள்ளபடி அனைத்து பள்ளிகளும் RTE சட்டத்தின் விதிகளை பின்பற்ற வேண்டும் என்று நாங்கள் கருதுகிறோம். சிறுபான்மையினரால் நிறுவப்பட்டு நிர்வகிக்கப்படும் பள்ளிகளுக்கு RTE சட்டம் பொருந்தாது என்று 2014ஆம் ஆண்டு அரசியலமைப்பு பெஞ்ச் அளித்த தீர்ப்பையும் நீதிமன்றம் சந்தேகித்தது. இருப்பினும் ஒரு பெரிய பெஞ்ச் பரிந்துரையை முடிவு செய்யும் வரை சிறுபான்மை பள்ளிகளில் உள்ள ஆசிரியர்களுக்கு TET தேவை பொருந்தாது என்று நீதிமன்றம் கூறியது. ஆகா, இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், முதலில் புதிதாக ஆசிரியர் பணியில் சேர விரும்புபவர்கள் கண்டிப்பாக TET தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். இரண்டாவது, 5 ஆண்டுகளுக்கு மேல் பணிக்காலம் மீதமுள்ள ஆசிரியர்களை பொறுத்தவரை ஆசிரியர் தகுதித் தேர்வில் TET தேர்ச்சி பெற நீதிமன்றம் 2 ஆண்டுகள் அவகாசம் வழங்கியுள்ளது. அந்த அவகாசத்தில் அவர்கள் தேர்ச்சி பெறாவிட்டால் அவர்களுக்கு கட்டாய ஓய்வு வழங்கப்பட்டு இறுதி சலுகைகள் தகுதி அடிப்படையில் வழங்கப்பட்டு வெளியேற்றப்படுவார்கள். மூன்றாவதாக, 5 ஆண்டுகளுக்கு குறைவாக பணிக்காலம் உள்ளவர்கள் அவர்கள் உயர் பதவிக்கு விண்ணப்பிக்காத வரையில் அவர்கள் டெட்டிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகிறார்கள். ஒருவேளை உயர் பதவிக்கு விண்ணப்பித்தால் அவர்களும் கட்டாயமாக TET தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். நான்காவதாக, சிறுபான்மையினரால் நிறுவப்பட்டு நிர்வகிக்கப்படும் பள்ளிகளுக்கு RTE சட்டம் பொருந்தாது என்று 2014 ஆம் ஆண்டு அரசியலமைப்பு பெஞ்ச் அளித்த தீர்ப்பையும் நீதிமன்றம் சந்தேகித்தது. இருப்பினும் ஒரு பெரிய பெஞ்ச் பரிந்துரையை முடிவு செய்யும் வரை சிறுபான்மை பள்ளிகளில் உள்ள ஆசிரியர்களுக்கு TET தேவை பொருந்தாது என்று நீதிமன்றம் கூறியது.
மேலும் இது போன்ற அன்றாட சட்ட செய்திகளை தெரிந்து கொள்ள Lex Talks YouTube சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற செய்திகள் உங்களுக்கு தொடர்ந்து வர பெல் ஐகானை அழுத்தவும். நன்றி, வணக்கம்.